வயிறும் மண்ணீரலும் ஒன்றோடொன்று இணைந்த உறுப்புகள். இதில் ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் கூட மற்ற உறுப்பும் பாதிக்கப்படும். அதனுடைய இயக்கத்திறன் என்பது குறைய ஆரம்பிக்கும். உதாரணமாக மண்ணீரலுடைய இயக்க சக்தி குறையும் பொழுதுதான் வயிறு கெட ஆரம்பிக்கும். ஏன்னா மண்ணீரலுடைய இயக்க சக்தி என்பது நாம் எந்த அளவுக்கு ஒரு உணவை வாயில வச்சு அதனோட ருசியை முழுமையாக கிரகித்து உமிழ்நீருடன் கலந்து நம்ம சாப்பிட்றோமோ அப்போதான் மண்ணீரலுக்கான இயக்க சக்தி என்பது கிடைக்கும். ஏன்னா அந்த ருசியின் சாரத்துல தான் மண்ணீரலுடைய இயக்க சக்தி என்பது இருக்கு. அப்போ நம்ம இந்த ருசியை முழுமையாக வாயிலேயே உமிழ்நீருடன் கலக்காம நம்ம அப்படியே முழுங்கிட்டோம்னு சொன்னா வயிறுடைய இயக்கத்திறன் என்பது பாதிக்கப்படும். வயிறோட இங்கே தான் அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே ஆரம்பிக்கும். பொதுவாகவே நீங்கள் ஒவ்வொரு உணவும் எடுத்துக்கீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சபூத சக்திகளை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொரு உணவும் படைக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சபூத சக்திகளின் சுவையும் இந்த ஒவ்வொரு உணவுலையும் இருக்கு. உதாரணமாக இப்போ நீங்கள் அரிசின்னு எடுத்துக்கிட்டா கூட அதில் பஞ்சபூத சுவைகளும் அதில் இருக்கும். இனிப்பு இருக்கும், உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், காரம் இருக்கும், துவர்ப்பு இருக்கும், எல்லா சுவையும் அதில் இருக்கும். ஆனால் ஒரு ருசியுடைய ரேஷியோ மட்டும் அதிகமாக இருக்கும், மற்ற ருசியுடைய ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வாயில வச்சு நல்லா மென்று சாப்பிட்றோமோ அப்போதான் அந்த கம்மி ரேஷியோவில் இருக்கக்கூடிய சுவை கூட நம்மளால் உணர முடியும், நாக்கில் உணர முடியும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம வாயில வச்சு ஒரு உணவை பொறுமையாக மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிடுவது மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்மால் உரிய முடியும். ஏன்னா இந்த ருசி எந்த அளவுக்கு வாயில ரிசீவ் பண்றோமோ அதுதான் வந்து அங்கே மண்ணீரலுக்கான எனர்ஜி அங்கே தான் இருக்கு. இந்த மண்ணீரல்ன்ற ஒரு உறுப்பு ஒழுங்காக இயங்கிட்டாலே போதுமானது, மற்ற எல்லா உறுப்புகளும் தன்னுடைய வேலையை கரெக்டாக செஞ்சிடும். ஏன்னா இதுதான் வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கான ஒரு ஹெட்டு. இதுக்கு கரெக்டாக அந்த வாயில நம்ம என்ன உணவு வைக்கிறோம், அதோடைய ருசி என்ன, அதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்றது எந்த அளவுக்கு நம்ம வாயில பொறுமையாக வச்சு அதுக்கு நம்ம கொடுக்கணுமோ அது எல்லாமே அதை கால்குலேட் பண்ணும் மண்ணீரல். ஓகே, இதில் இதெல்லாம் இருக்குது அப்படின்றத அதை ரிசீவ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மற்ற உறுப்புகள்லாம் கமாண்ட் கொடுக்கும். மற்ற உறுப்புகளும் அதோடைய வேலைகளை அதுலேருந்து கரெக்டாக சத்துக்களை உறிஞ்செடுத்து முழுமையான எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். இல்லைன்னு சொன்னால் நமக்கு சத்து குறைபாடு ஏற்படுறது, சாப்பிட்டாலும் எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது, ஏதாவது தொந்தரவுகள் வர்றது எல்லாமே இங்கே தான் நமக்கு ஆரம்பிக்கிறது. அப்போ சாப்பிட்றத மட்டும் நம்ம கரெக்டாக வாயில வச்சு உமிழ்நீருடன் கலந்து நம்ம பொறுமையாக நல்லா டைம் எடுத்து சாப்பிட்டாலே எந்த பிரச்சனையும் நமக்கு வராது.